எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த செடி இந்த மாதிரி நியூட்ரிஷன்ஸ் இல்லாமல் இலை எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டிஃபிஷியன்சியாக இருக்குது, நியூட்ரியன்ஸ் இல்லை. இதுக்கு மெயின் ரீசன் என்னென்னா மெயின்டெனன்ஸ் இல்லை. மெயினாக ஒரு செடிக்கு ஆக்சிஜனும் ரொம்ப முக்கியம். ஆக்சிஜன் எங்கேருந்து எடுக்கணும்னா இந்த மாதிரி சைட்லேருந்து தான் ஆக்சிஜன் வரும் அப்சர்வ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிளைலாம் இருக்கிறதுனால இந்த செடிக்கு முறையாக ஆக்சிஜனு கிடைக்கல. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ட்ரிம் பண்ண போகிறேன். இதை மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் இப்போ நிறைய செடி போன வாரம் நான் சொல்லியிருந்தேன் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாமல் இக்ஸோரா, செம்பருத்தி இதெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு மஞ்சள் கலர் பவழமல்லி மாதிரி ஒரு செடி வரும், அதையும் எப்படி பூ பண்ணிவிட்டு கொண்டாடுறன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி இதை ப்ரூன் பண்ண போகிறேன், தேவையில்லாத கிளையை எப்படி வெட்டி போகிறேன். இந்த செடி ஈஸி தான், இதுக்கு உரமே தர தேவையில்லை. பட் ஆனால் ஆக்சிஜன் சரியாக கிடைக்காதனால இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக இலைங்க வந்ததுனால இது சரியாக முறையாக வளரல. அதனால் இதை ப்ரூன் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவையில்லாததெல்லாம் முதல்ல கட் பண்ணி போட்டுடணும். இந்த செடியை தைரியமாகவே கட் பண்ணி தூக்கி போடலாம். இது எவ்வளோ வெட் பண்ணாலும் வரும். அதனால் இது ஒரு ரோஜா செடியோ எந்த செடி மாதிரிலாம் வளராதுன்னு நினைக்க தேவையில்லை. அதே மாதிரி இதுக்கு எப்சம் சால்ட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த செடியெல்லாம் பச்சை பசேல்னு வரும்.
ஆக்சுவலாக கற்பூரவள்ளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளையை எடுத்து வச்சாலே வந்து தளர்ந்து வளரும். அந்த மாதிரி நாங்கள் கிளைய வச்சு வளர்ந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக இருக்குது. வேற ஒரு செடி தொட்டியில் வச்சு அந்த தொட்டியிலேருந்து இதில் வச்சுன்ட்டுன்னு இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு கிளையிலேருந்து வந்தது தான் நாங்கள் வச்சுட்ருக்கோம்.
இந்த பாரு, இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு செடியாக சரியாகவே வேர் இறங்காமல் எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்தாவே ஈஸியாக வந்துடுது. ஸோ இதை நாம் இன்றைக்கி என்ன பண்ணலான்றதை உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் வரையா ஒன்றுமே வேர் சரியாக இறங்கலை. ஸோ அதனால் இதை பழசை தூக்கி போட்டு புதுசாக பதியம் பண்ணி வச்சாதான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் பெஸ்ட்டு. இதோ பாருங்க, வேரோடு இருக்கு இல்லையா, இதை தான் பதியம் போட்டு வளர்க்கலான் இருக்கேன். ஏன்னா செடிக்கு தேவை மெயினாக ஆக்சிஜன்னு. அந்த ஆக்சிஜன் வந்து சரியாக கிடைக்காதனால தான் இந்த செடி இந்த மாதிரி ஆச்சு. இந்த செடிக்கு கிளை மட்டும் வச்சாவே போதும், ரொம்ப இது தேவையில்லை. ஏன்னா
ம்.
அதே மாதிரி செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் குத்தி விட்டுனே இருக்கணும். அப்போ தான் ஆக்சிஜனு வேருக்கு கிடைக்கும். வேருக்கு கிடைக்காதனால தான் இந்த செடி இந்த மாதிரி ஆக்சிஜன் வேருக்கு கிடைக்காதனால தான் இந்த மாதிரி இந்த செடி வேர் சரியாக பிடிக்காதனால இந்த மாதிரி இருக்குது. மெயின் ரீசனே செடிங்களுக்கும் ஆக்சிஜன் மஸ்ட்டு. அதே மாதிரி இந்த செடிக்கு முறையாக ஆக்சிஜன் கிடைக்கல. இந்த ரெண்டு பிளான்ட் ஒரே தொட்டியில் இருந்தனால சரியான ஆக்சிஜன் கிடைக்கல, சரியான வேரே இல்லை.
நான் வேறு இருக்கிற செடியெல்லாம் காட்டுறேன், வெளியே அந்த சைடும் காட்டுறேன் வாங்க. ஒரு சில ரெண்டு சில செடியெல்லாம் நான் இது பண்ணேன், ப்ரூன் பண்ணேன். இது இக்ஸோரா, அடுத்து இது செம்பருத்தி ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். இதோட வேருங்க தான் இதெல்லாமே. இதுவும் முறையாக இந்த மாதிரி பக்கெட்டில் வச்சதுனால வேர் நிறைய உள்ளுக்கே சுற்றிக்கிச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஃப்ரீயாக இருக்கிறேன், வேலை இல்லை. அதனால் செடிங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணலான்னு பார்க்குறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அலோவேரா, இந்த அலோவேரா கூட நீட்டாக வளர்க்கலாம். இதை கூட ப்ரூன் பண்ணலாம். இதுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரே தொட்டியில் இருந்தனால அழகு இல்லாமல் இருக்குது. இதையும் நான் இன்றைக்கி ப்ரூன் பண்ண போகிறேன். பார்ப்போம், பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மண் கலவையில் வந்து இந்த ஆக்சிஜன், இது மெயின் புவர் மெயின்டெனன்ஸ் தாங்க காரணம். எனக்கு வே வேலை இல்லை.
ஆக்சுவலாக வந்து மேலே நிறைய கிளைகள் இருக்கவே என்ன ஆச்சுன்னா கீழே மண்ணோட ஈரப்பதம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. ஒரு செடிக்கு மாய்ஸ்சர் இருக்கணும், நார்மலாக தான் இருக்கணும். மேலே உங்களுக்கு நிறைய கிளைகள் இருக்கவே கீழே இருக்க மண்ணுக்கு வந்து ப்ராப்பரான சன்லைட்டும் கிடைக்கல. பார்த்தீங்கன்னா மண் ரொம்ப சொத சொத சொதன்னு இருக்குது. ஒரு செடியோட மண் எப்படி இருக்கணும்னா கையில் எடுத்தால் அப்படியே பள பள பளன்னு இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி நடுவாச்சு. ஒரு தொட்டிக்கு ஒரு செடி போதும். அதுவே பெஸ்ட்டு பிளான்ட் இந்த பிளான்ட்டு. இது குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு கம்பல்சரியாக இந்த செடி வைக்கணும். ரெண்டாவது செடி வந்து அதிர்ஷ்டம், குளிக்காமல் யாரும் தொடக்கூடாது அந்த செடி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மகாலட்சுமி குடியிருப்பாள் அந்த செடியிலையும், கற்பூரவள்ளிலையும் மகாலட்சுமி குடியிருப்பாள். எப்படி துளசி செடியில் மகாலட்சுமி குடியிருப்பாளோ அதே மாதிரி இந்த துளசி செடி இந்த கற்பூரவள்ளிலையும் குடியிருப்பாள். இந்த செடியெல்லாம் வந்து குளிக்காமல் தொடக்கூடாது, அது உண்மை. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சும்மாங்காட்டி இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு பிலீவ் இல்லாமல் பண்ணுறாங்க.
இன்னொரு பக்கம் இதெல்லாம் வந்து மெடிசினல் பிளான்ட்ஸ். மெடிசினல் பிளான்ட்ஸ் வந்து நம்ம குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கோல்டு, சளி, இருமல்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு மெடிசினல் பிளான்ட்ன்றதை நம்ம ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணாதான் அது வந்து நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்க முடியும். அதுவும் ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடியோட இதே கற்பூரவள்ளி தான் இன்னொரு சின்ன தொட்டியில் வளர்த்தோம். இதோட வேர் பகுதி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த பாருங்க, வேர் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அப்படியே ரூட்ஸ் இல்லை, கீழே அப்படியே சாயிலோட ஒண்டி இருக்குது, அதாவது மிக்சராக இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா பிளான்ட் ஹெல்த்தியாக வளரும். இதுக்கு எல்லாமே சரியான மொ உரம் கொடுக்கல, உரம் கண்டிப்பாக தேவை. தொட்டியில் வளர்க்குறதுனால ஓரளவுக்கு இந்த மாதிரி செடிங்களுக்கு நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் மாதிரி கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். இப்போ இந்த செடியை தூக்கி போட எனக்கு மனசு இல்லை, இந்த அளவுக்கு இருக்குது. அதனால் இதை
ஆனால் கற்பூரவள்ளி வீட்டுக்கு ஒரு செடி இருந்தாலே அதுவே நிறைய துளிர்த்து வளரும். அதனால தான் அதிகமாக மேலே மேலே வேணாம். ஆல்ரெடி மழை பெஞ்சா மாடியை மெயின்டைன் பண்ண முடியல, தண்ணி அங்கங்கே நிற்கும். இதில் இருக்க இலைகள் உதிர்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால தான் வந்து நாங்கள் எல்லாமே இதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோமே. ஸோ மேக்ஸிமம் தேவையில்லாத அன்வான்ட் பிளான்ஸ் எல்லாம் எடுத்துடுறோம். இது அன்வான்ட் இல்லை, ரொம்பவும் பெனிஃபிட்டான பிளான் தான். அதிகமாக வேண்டான்ட்டுன்னு கம்மி பண்ணிக்கிறோம்.
இது வந்து சாயிலுக்கு இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற தேவையில்ல. இது கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ட்ரைன் சாயில் தான் ஆகிடும். கொஞ்சம் வெயிலில் இருந்த பிறகு இதில் இருக்கிற மாய்ஸ்சர் எல்லாம் போயிடுச்சுன்னா ட்ரைன்டு சாயில் ஆகிடும். நம்ம வந்து குத்தி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஆகிடும் சாயில். இந்த மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்துடும். இந்த மாதிரி தான் இருக்கணும் சாயிலு. இது இக்ஸோராவோட ஐபிஸ்கஸோட ரூட்ஸு. இப்போது லெமன் பிளான்ட்டும் pruning பண்ணணும். சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல. இந்த பேக்ஸ் எல்லாம் மாற்றணும். அதுக்கு ஒரு பெரிய தொட்டி வாங்கி தான் பண்ணணும். இதுக்கு ஐடியா வச்சுருக்கேன், பண்ணி இது கொண்டாடணும்.
ஆனால் இன்றைக்கி பண்ண முடியாது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் பிஞ்செல்லாம் இருக்கிறனால கண்டிப்பாக பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, அதனால் பண்ண விட மாட்டேன். பார்த்தீங்களா, இதில் நிறைய வந்து பிஞ்செல்லாம் இருக்குது.
உங்கள் அம்மா ஆஃப் பண்ணி சொல்லி பேச மாட்டேன்.
ஸோ ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழித்து இதை வந்து நாங்கள் pruning பண்ணுறது எப்படின்னு கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறோம்.
செடி பார்த்தீங்கன்னா லா லாஸ்ட் வீக்கே நான் சொல்லியிருப்பேன். இந்த செடியெல்லாம் வந்து நான் சம்மர் சீசன் வரப்போகிறதுனால பிப்ரவரி ஒரு ஃபிஃப்டீன் தே தேதியில் இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டேன். செடியில் மெயின் இந்த மாதிரி அன்வான்ட் செடியெலாம் இருக்கக்கூடாது, அதை எடுத்து போட்டுடணும். அது என்னென்னா இந்த செடியோட சத்து ஃபுல்லாகவே அது உறிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த சைஸுக்கு ஒரு பாட் வாங்கி தான் இந்த செடியை வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பில்லு எடுக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும். இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். நான் என்னால் எங்கள் நிறைய வீடியோ நான் போட முயற்சி பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இப்போ.